ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு மிக மிக முக்கியமான தலைப்பில் பேச போகிறோம். அது அக்குபஞ்சர் சம்மந்தமான ஒரு தலைப்பு. இப்போ மக்கள்கிட்ட இருக்கிற பாலியல் பிரச்சனைகள், அதாவது செக்ஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு ஒரு விதமான பாலியல் பிரச்சனைகள் இருக்குது, பெண்களுக்கு ஒரு விதமான பாலியல் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஆண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஆணுறுப்பு வந்து சரியாக அந்த விரைப்புத்தன்மை அடையாமல் இருக்கிறது. அதாவது இதை இங்கிலீஷில் வந்து எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அந்த தாம்பத்தியம் நடக்கும்போது அந்த விந்து வந்து சீக்கிரம் வெளியே வந்துடுறது, இதை ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை ஆண்களுக்கு இருக்குது. இன்னொன்று தாம்பத்தியத்தில் இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கிறது, லாஸ் ஆஃப் செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட். இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஆண்களுக்கு வந்து அதிகமாக இருக்குது. இதுக்கிடையில் வேறு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. பட் ப்ராடாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு பிரச்சனைகளுக்குள்ள எல்லாமே அடங்கிடும். பெண்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஜென்ரலாக வந்து லாஸ் ஆஃப் செக்ஸுவல் இன்ட்ரெஸ்ட், அதாவது தாம்பத்தியத்தில் ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்கிறது, இது ஒரு மெயின் பிரச்சனை பெண்களுக்கு. இன்னொன்று ஸ்ட்ரெஸ்ஸுனாலையும் அந்த மாதிரி தாம்பத்தியத்தில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கிறது ஒரு பிரச்சனை. இன்னொரு மிக முக்கியமான பிரச்சனை, அந்த பெண் உறுப்பு வந்து ரொம்ப டைட் ஆயிரும். டைட் ஆகிட்டு அந்த தாம்பத்தியத்தில் வந்து கோஆப்ரேட் பண்ணாது. அந்த பெனிஸ் இன்சர்ட் பண்ணுறதுக்கு வந்து அதில் ரொம்ப ஒரு சிரமமாக இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் பெண்களுக்கு ஒரு விதமாக இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்னால ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பலவிதமான சிரமத்துக்கு ஆளாகிட்டு இருக்காங்க. இப்போ சாதாரணமான உடல் பிரச்சனைகள் அதுக்கும் பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த செக்ஸ் பிரச்சனைகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எந்தவித உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்னாலுமே உடனடியாக டாக்டர்கிட்ட போய் அல்லது ஏதோ ஒரு நிபுணர்கள்ட்ட போய் அந்த பிரச்சனைகளை ஓப்பனாக சொல்லி அதுக்கான தீர்வை வந்து தேடுறாங்க, மக்கள் வந்து தேடுறாங்க. ஆனால் இந்த செக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்னு வரும்போது மட்டும் ஒரு தர்ம சங்கடமான நிலைமை. அதை ஓப்பனாக சொல்கிறதுக்கு வந்து ஒரு கூச்சம், ஒரு தயக்கம் இருக்குது மக்கள்கிட்ட. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பிரச்சனைகளுக்கு, அந்த பாலியல் சம்மந்தப்பட்ட அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு கொஞ்சம் சூசகமாக அல்லது ஒரு நாசூக்காக வந்து ஏதாவது புக்ஸில் வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா, அல்லது யூடியூப் வீடியோஸில் யாராவது சொல்லியிருக்க மாட்டாங்களா அப்படின்னு அந்த மாதிரி தேடுறாங்க. அதாவது சொல்யூஷன், அவங்க பிரச்சனைக்கான சொல்யூஷன் தேடுறாங்க. இதில் 90% சரியான விடை வந்து கிடைக்காது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரேண்டமாக சொல்லி வச்சுருப்பாங்க. அது உங்களுக்கு ஆப்டாக இருக்குமா, உங்களுக்கு அப்ரோப்ரியேட்டாக இருக்குமா அப்படிங்கிறது யாருமே வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அதனால் இது வந்து ஒரு வகையான சிக்கல், இந்த செக்ஸ் பிரச்சனைகளுக்கு விடை தேடுறதுல இருக்கிற சிக்கல். மக்கள் வந்து பண்ணுற இன்னொரு மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, செக்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படின்னாலே அது பாலியல் உறுப்புகள் சம்பந்தப்பட்ட ஆண் உறுப்புகளோ அல்லது பெண் உறுப்போ சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறது தான் மிகப்பெரிய தவறு.
செக்ஸ் பிரச்சனைகள் அப்படின்னாலே அது உண்மையிலே உடல் முழுக்க சம்மந்தப்பட்ட பிரச்சனை. இப்போ மனித உடல்ங்கிறது ஒரே ஒரு உடல் தான். இப்போ உடம்பு முழுக்க என்ன எப்படி இருக்கணும் அப்படின்னா, ரத்த ஓட்டம் வந்து சீராக நல்லா ஓடணும். அந்த ரத்த ஓட்டம் சீராக ஓடணும், எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சீராக ஓடணும். ரத்த ஓட்டம் சீராக ஓடணும்னா அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா உயிரோட்டம் வந்து எல்லா உறுப்புகளுக்கும் ஒரு உறுப்புலேருந்து இன்னொரு உறுப்புக்கு, ஒரு உறுப்புலேருந்து இன்னொரு உறுப்புக்கு இப்படி ஓடணும். இப்படி சீராக ஓடும்போது தான் பிளட் சர்க்குலேஷனும் நல்லாயிருக்கும். அந்த பாலியல் உறுப்புகளுக்கும் வந்து அந்த உயிரோட்டமும் ரத்த ஓட்டமும் நல்லா ஓடும். அதில் இருக்கிற குறைபாடுகள்லாம் நீங்கி உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது விரைப்புத்தன்மை சரியாக இல்லாமல் இருந்தாலும் சரி, அல்லது அந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து அந்த இனப்பெருக்க உறுப்புகளில் சரியாகும். ஸோ பாலியல் பிரச்சனைகள்னாலே அந்த இனப்பெருக்க உறுப்புகளை நினைக்காம உடல் ஆரோக்கியங்கிறதான் வந்து பாலியல் பிரச்சனைக்கான உண்மையான தீர்வு. இப்போ அக்குபஞ்சர் மருத்துவத்தை இப்போ எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மனித உடலை முழுமையாக பார்க்குற ஒரு சிகிச்சை. இந்த சிகிச்சை மூலமாக இதுக்கு முன்னாடி சொன்ன எந்த பாலியல் பிரச்சனைனா கூட தீர்க்கறதுக்கான, அதை குணமாக்கிறதுக்கான சாத்தியக்கூறு நிறையவே உண்டு. ஏன் அப்படின்னா எல்லா பாதிக்கப்பட்ட எல்லா உறுப்புகளுக்கும் அந்த உயிரோட்டத்தை கொடுத்து அந்த உயிரோட்டத்தையும் சரி, அந்த அதில் இருக்கிற பிளட் சர்க்குலேஷனையும் சரி, அதை நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிற அந்த திறமையும் சரி, இதெல்லாம் முழுமையாக கொண்டு வர்றதுனால உங்களுக்கு எந்த விதமான பாலியல் பிரச்சனையாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் அக்குபஞ்சரில் மிக மிக அதிகம். இதில் முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, அக்குபஞ்சர் மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும், அக்குபஞ்சர் சிகிச்சையை பொறுத்த வரைக்கும் அதில் எந்த மருந்துகளுமே இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான சிறப்பு அம்சம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.